இந்த டையை வந்து நீங்கள் ஒரு முறை அப்ளை பண்ணாலே 10 நாளைக்கு உங்கள் முடியில் நிற்குங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான டை தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இதில் வந்து ஒரே ஒரு பொருளை மட்டுமே பயன்படுத்தி இந்த டையை நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இதை வந்து ரெடி பண்ணிடலாம். நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு கூட இதை தாராளமாக யூஸ் பண்ணலாம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இதை வந்து பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லை, எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் இல்லை. நிரந்தரமாக நம்ம முடியை வந்து கருகருன்னு மாற்றி தரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஹேர் டையை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் இந்த டை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ நம்ம ஹேர் டை ரெடி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கோங்க. நீங்கள் இரும்பு கடாய் இல்லைன்னா நார்மலாக ஒரு அடிகனமான பாத்திரம் கூட எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம ஒரு முக்கியமான ஒரு இலையை வந்து சேர்க்க போகிறோம். இந்த மாதிரி நல்லா வந்து நிழல் காய்ச்சலாக காய வச்சு இந்த கருவேப்பிலையை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பயன்படுத்தும் பொழுது நமக்கு ரிசல்ட் செம சூப்பராக இருக்கும். நம்ம இந்த கருவேப்பிலையை மட்டும்தான் பயன்படுத்த போகிறோம். இதில் எப்படி நம்ம டை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நமக்கு ஆல்ரெடி எல்லாத்துக்குமே தெரியும், இந்த கருவேப்பிலை நம்ம முடியை வந்து நல்லா கருகருன்னு வச்சுக்கும், கருமையாக மாற்றி கொடுக்கும் அப்படின்ட்டு. இந்த மாதிரி காஞ்ச கருவேப்பிலையாக நல்ல ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. நம்ம யூஸ் பண்ணிகிட்டே இருப்போம். மிச்சம் இருக்க கருவேப்பிலையெல்லாம் எடுத்து வச்சுருப்போம் பார்த்தீங்களா, ஃப்ரிட்ஜில் போட்டு வச்சுருப்போம். அந்த மாதிரி போட்டு வச்சா கூட உங்களுக்கு இந்த மாதிரி காஞ்சி வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் டைக்கு. இப்போ இதை வந்து நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். உங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரை பண்ணுறதுனால உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவும் சீக்கிரம் வந்து பிளாக்காக மாறிடும். இந்த கருவேப்பிலை ஒன்று போதுங்க நம்ம முடியை வந்து கரு கருன்னு மாற்றி தர்றதுக்கு. அது இரும்பு கடாயில் நீங்கள் இதை வந்து ஃப்ரை பண்ணும்பொழுது ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போயே பாருங்கள், கலகலன்னு சவுண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் கேட்கலாம், இந்த கருவேப்பிலையில் எப்படி டை ப்ரிப்பேர் பண்ண போகிறீங்க அப்படின்ட்டு. சூப்பராக ரெடி பண்ணலாம். பாருங்கள் நான் எப்படி இந்த டையை வந்து ரெடி பண்ண போகிறேன் அப்படின்னு. அதேமாரி நம்ம முடியில் நல்ல ஒரு இன்ஸ்டன்ட் ஹேர் டையாகவும் இது யூஸ் பண்ணிக்கலாம். பெர்மனெண்ட்டாக நம்ம முடியை வந்து நிரந்தரமாக கருமையாகவும் மாற்றி தரும். அவ்வளோ ஒரு சூப்பரான டை தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிறது. வெறும் கருவேப்பிலை மட்டுமே எடுத்துக்கோங்க, வேறு எதுவுமே நமக்கு தேவையில்லை. பாருங்கள், இப்போ நல்லா வந்து சேஞ்ச் ஆகிட்டு வருது. ஆனால் நீங்கள் ஃப்ரை பண்ணும்பொழுது நல்லா கருப்பாக மாறி வர மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும்.
கருவேப்பிலை டை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணும் பொழுது கொஞ்சம் கருவேப்பிலை நம்ம அதிகமாகவே எடுத்துக்கிட்டால் தான் நம்ம வந்து அரைச்சி இதை வந்து எடுக்க முடியும், பொடி பண்ண முடியும். இல்லைன்னா நமக்கு வந்து நல்லா அரைப்படாது. அதுக்காக நான் சொல்ல வரேன். இந்த மாதிரி நல்லா ஒரு 2-3 கைப்பிடி அளவுக்கு நீங்கள் இஷ்டம் போல் எடுத்துக்கோங்க கருவேப்பிலை. பாருங்கள், நல்லா வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு. இன்னும் கூட நல்லா கருமையாக மாறட்டும். அது வரைக்கும் நம்ம இதை வந்து ஃப்ரை பண்ணணும். இப்போ நமக்கு கருவேப்பிலை பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கரு கருன்னு மாறிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இந்த ஹீட்லேயே இது வந்து இன்னும் கொஞ்சம் நமக்கு நல்லா ஃப்ரை ஆகிடும். ஒரு 5 நிமிஷம் அந்த புகையெல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ நமக்கு கருவேப்பிலை ஒரு தட்டில் கொட்டி ஆற விட்டுடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு முறு முறுன்னு வந்திருக்கு அப்படின்ட்டு. இந்த மாதிரி நமக்கு வந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லாவே ஆறிடுச்சு. நம்ம இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா நைஸாக நம்ம பொடி பண்ணி எடுக்க போகிறோம். நீங்கள் அதிகமாக கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கோங்க, வேறு எதுவுமே சேர்க்க வேணாம். வெறும் கருவேப்பிலை மட்டும் அதிகமாக நீங்கள் சேர்த்துக்கிட்டாலே போதும். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம கருவேப்பிலையை அரைச்சி எடுத்தாச்சு. நமக்கு கொஞ்சம் தான் கிடைக்கும், ஏன்னா நம்ம அதிகம் எடுத்துக்கல, கொஞ்சமாக தான் எடுத்துருக்கோம். பாருங்கள், நல்லா நைஸாக கொஞ்சம் நேரம் நல்லா திரும்ப திரும்ப ஓட்டணும். அப்போ தான் நல்லா வந்து நமக்கு நைஸாக கிடைக்கும். வேணால் நீங்கள் சலிச்சுக்கோங்க, அப்படி இல்லைன்னா சலிக்காமல் கூட டேரெக்டாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், வெறும் கருவேப்பிலை எந்த அளவுக்கு நமக்கு வந்து கரு கரு கருன்னு இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், நல்லா வந்து ஒரு பிளாக் கலரில் இருக்குது பாருங்கள். கருவேப்பிலை நல்லா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிங்கன்னா தான் இந்த மாதிரி நமக்கு நல்லாவும் கிடைக்கும். இப்போ இதை வந்து நம்ம ஒரு பவுலில் கொட்டி வச்சுக்கலாம். இதை வந்து நார்மலாக நீங்கள் கோகோனட் ஆயிலில் மிக்ஸ் பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். டெய்லி நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரலாம். உங்கள் முடியை வந்து நல்லா கருமையாக மாற்றி கொடுக்கும். உங்கள் முடிக்கு தேவையான சத்துக்களை கொடுத்து நல்லா உங்கள் முடியை வந்து வளர வைக்கும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி நைஸாக நீங்கள் அரைச்சி எடுத்துக்கணும். அந்த பொடி அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம அதே இரும்பு கடாயை அடுப்பில் வச்சுட்டோம். ஸ்டவ்வை ஆன் பண்ணி விட்டுடலாம்.
கொஞ்சம் சூடான உடனே நம்ம இதில் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்க போகிறோம். இது வந்து ரொம்ப சின்ன டம்ளர் தான், பெரிய டம்ளர்லாம் இல்லை. பாருங்கள் காட்டுறேன். இந்த அளவுக்கு தான் நான் எடுத்திருக்கேன். ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. நம்ம கொஞ்சமாக இந்த டை இருந்தாலே போதும், நம்ம முடியில் செம்மையாக பிடிக்குங்க. பிடிக்கிற மாதிரி நம்ம ரெடி பண்ண போகிறோம். இப்போ இந்த தண்ணி வந்து கொதிக்கட்டும். தண்ணி பாருங்கள் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம டை வந்து ரெடி பண்ணோம் இல்லையா, அதனால நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர் சேர்த்துக்க போகிறோம். இது வந்து நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க பொடி, அதாவது கருவேப்பிலை பொடி இது. நம்ம இது கூடவே ஒரு முக்கியமான இன்னொரு பொடியை வந்து ஆட் பண்ண போகிறோம். அது என்ன அப்படின்னா இதுதாங்க அது. இது என்னென்னா நல்லா அந்த 2 கொட்டாங்குச்சியை போட்டு நல்லா எரிச்சிட்டு அதை வந்து அந்த கறிக்கொட்டையை நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த பொடி தான் இது. சிரட்டை பொடின்னு சொல்லுவாங்க, சிரட்டை கறின்னு. அந்த கறியை தான் நம்ம இதில் வந்து ஆட் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப ரிசல்ட்டு தரும். இந்த கருவேப்பிலையோட அந்த சிரட்டை கறியும் சேர்ந்து நம்ம ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது நமக்கு வந்து நிரந்தரமான ஒரு கருமை வந்து கிடைக்கும். இப்போ இந்த சிரட்டை கறியை வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கிறேன். இந்த காஃபி பவுடரோடு நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த கருவேப்பிலை பொடி அதையும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்க போகிறோம். பார்த்துக்கோங்க, கருவேப்பிலை பொடி அதுவும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கிறோம். அவ்வளோதாங்க, வேறு எதுவுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல. இப்போ ஃப்ளேமை வந்து கொஞ்சம் தூக்கி வச்சுட்டு இதை வந்து நல்லா வந்து திக்கான கன்சிஸ்டன்சியில் எடுத்துக்கலாம். கொதிக்க கொதிக்க நல்லா உங்களுக்கு திக்காக மாறி நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி இருக்கும். ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். டை வந்து நிறைய நம்ம அப்ளை பண்ண அவசியம் இல்லை. எங்கெங்கெல்லாம் நரைமுடிகள் இருக்கோ அந்த இடத்துல மட்டும் இந்த டையை வந்து நீங்கள் அப்ளை பண்ணால் போதும். கருப்பான முடியில் கூட நீங்கள் அப்ளை பண்ண வேணாம். வெள்ளை முடியில் மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணாலே உங்கள் முடியில் வந்து சூப்பராக பிடிச்சி நல்ல கருமையாக மாற்றிடும். ஃபர்ஸ்ட் டைமே எக்ஸலண்ட்டான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும்.
கொஞ்சம் நேரம் ஆகும் கொதிக்கிறதுக்கு. ஏன்னா நம்ம 2 ஸ்பூன் பொடி தானே சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சம் திக்காக வர்றது கொஞ்சம் லேட் ஆகும். அது வரைக்கும் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். நீங்கள் சொல்லலாம், அக்கா ஒரு பொருள் தானே சொன்னீங்க, ஆனால் வந்து இது கூட வந்து நீங்கள் சிரட்டைக்கறியும் ஆட் பண்ணுறீங்களே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இந்த கருவேப்பிலையை வெறுமனே நம்ம ஹேரில் அப்ளை பண்ணோம்னா நம்ம அந்தளவுக்கு நமக்கு வந்து ரிசல்ட் கிடைக்கும். ஆனால் 100க்கு 100% நமக்கு கிடைக்காது. ஆனால் இது கூட வந்து இயற்கையான இந்த வந்து பொடியை வந்து நம்ம ஆட் பண்ணும்பொழுது நமக்கு வந்து செம்ம ஒரு கலர் கிடைக்குங்க. இந்த சிரட்டைக்கறி அவ்வளோ ஒரு நல்லது முடிக்கு, முடியோட வேர்க்கால்களுக்கும் நல்லது. அது மட்டும் இல்லைங்க, முடியை வந்து நல்லா ஒரு கருமையாக மாற்றி தரத்துக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். அது இந்த கருவேப்பிலையோட இந்த சிரட்டைக்கறியும் சேரும் பொழுது எக்ஸலண்ட்டாக நமக்கு ரிசல்ட் வந்து கிடைக்கும். பாருங்கள், கொதிக்க கொதிக்க கலர் வந்து எந்த அளவுக்கு ஒரு கருகருகருன்னு வந்திருக்கு பாருங்கள். நல்லா கொஞ்சம் திக்கம் மாறி வருது. காஃபி பவுடர் எதுக்கு சேர்க்கணும்னா அதுவும் நம்ம முடியோட கலரை மாற்றி தரத்துக்காக தான் காஃபி பவுடர். இதில் வந்து 3 பொருளும் நம்ம சேர்ந்து நம்ம ஒரு டை பதத்துக்கு வரும்பொழுது நமக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட்டை கொடுக்கும். இதை வந்து நீங்கள் இன்ஸ்டன்ட் ஹேர் டைன்னா அப்படியே எடுத்து உங்கள் ஹேரில் எங்கெங்கெல்லாம் நரைமுடிகள் இருக்கோ லைட்டாக டச்சப் பண்ணி விட்டுட்டு, ஆனால் இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் நீங்கள் எடுத்துடணும். திக்காக வராமல், ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த மாதிரி பண்ண முடியாது. இந்த மாதிரி லிக்விட் கன்சிஸ்டன்சியில் இருந்தால் உங்களுக்கு இன்ஸ்டன்ட் ஹேர் டையை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா திக்காக தான் வந்துக்கிட்டு இருக்கு. நம்ம இந்த ஸ்டேஜ்லேயே ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இது மட்டுமே போதும். நமக்கு முக்கியமான இன்க்ரீடியன்ட் இதில் எடுத்துக்கிட்டால் கருவேப்பிலை. இந்த கருவேப்பிலையோடு நம்ம இந்த சிரட்டைக்கறியும் ஆட் பண்ணணும். எப்படி இருக்குது பாருங்கள். இவ்வளோ தான் வரும் டை. நமக்கு இதுவே அதிகம் தான். இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். உங்களுக்கு நிறைய முடிகளில் மட்டுமே நீங்கள் அப்ளை பண்ணாலே போதும். ஃபுல்லாலாம் அப்ளை பண்ண வேண்டாம். ஒரு 10 நிமிஷம் மட்டும் விட்டுருவோம், அப்புறமே பார்க்கலாம். நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு பிடிக்குது அப்படின்னு. கலர் நல்லா பிடிக்கிறதுக்காக தான் நம்ம சிரட்டைக்கறியை வந்து அதில் ஆட் பண்ணுறோம். இப்போ நம்ம டை வந்து நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து ஒரு குட்டி பவுலில் நம்ம மாற்றிக்கலாம். ஒரு நிமிஷம் இருங்க, அப்படியே கீழே எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள் நமக்கு டை வந்து எப்படி கிடச்சிருக்கு அப்படின்ட்டு பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
நல்லா நம்ம முடியில் வந்து சூப்பராக பிடிக்கும். நீங்கள் அப்ளை பண்ணி ஒரு அரை மணி நேரம் மட்டும், அதாவது ஒரு 10 நிமிஷம் மட்டும் இன்ஸ்டன்ட் ஹேர் டைக்கு நீங்கள் அப்படியே ஹேரில் அப்ளை பண்ணிட்டு விட்டுருங்க. அதுக்கப்புறமேட்டு ஹேரை வந்து நல்லா சூப்பராக சீவிக்கலாம். ஆனால் நேச்சுரலாக நம்ம முடியை வந்து கருமையாக மாற்றணும்னா நீங்கள் வந்து ஒரு அரை மணி நேரம் இதை விட்டுருந்தீங்கன்னா போதும், நல்லா பிளாக்காக மாறிடும் உங்கள் முடி. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, எப்படி பிடிச்சிருக்கு பாருங்கள். சும்மா லைட்டாக நீங்கள் தொட்டு அங்கங்கே அப்ளை பண்ணி விட்டிங்கனாலே போதும். எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா ஒரு டூத் ப்ரஷ் எடுத்துக்கோங்க. அதில் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக தொட்டு உங்கள் ஒயிட் ஹேரில் டச்சப் பண்ணி விட்டுக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து க்ளவுஸ் யூஸ் பண்ணிக்கோங்க, கையில் வந்து எடுக்க வேண்டாம். இப்போ இந்த கையை கழுவுறதுக்கே நான் அரை மணி நேரம் ஆகும். அந்தளவுக்கு வந்து கையில் வந்து செம்மையாக வந்து கலர் பிடிச்சிரும். அதனால் க்ளவுஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படின்னா ஏதாவது பாலித்தீன் கவர் இருந்தாலும் உள்ளே போட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் ஹேரை வந்து அப்ளை பண்ணுங்கள். சாரி, டையை வந்து அப்ளை பண்ணுங்கள். பாருங்கள் எப்படி இருக்குட்டு, பாருங்கள் எப்படி பிடிக்குது. இது உங்களுக்கு வந்து ஷைனிங்லாம் கொடுக்காது. நார்மலாக உங்கள் ஹேர் எப்படி இருக்கோ அதே மாதிரி ஒரு முடியை கொடுக்கும். அந்த மாதிரி இருக்கும். பளபளலாம் இருக்காதுங்க. நம்ம நார்மலாக நம்மளுடைய முடி எப்படி இருக்கோ அதே மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம ஆயிலெலாம் இதில் எதுவுமே யூஸ் பண்ணல, அதனால் சொல்கிறேன். பாருங்கள் கையில் எப்படி பிடிச்சிருக்குன்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ஒரு சூப்பரான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ அந்த டையெல்லாம் நம்ம ஒரு சின்ன பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிடலாம். அப்படியே பாருங்கள் எவ்வளோ இருக்குது. இவ்வளோ தான் நமக்கு வரும். இதுவே நமக்கு போதுமானதுங்க. நம்ம வந்து ஹேர் ஃபுல்லாக அப்ளை பண்ணணும் அவசியமே இல்லை. அந்த டையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எங்கே நரைமுடி இருக்கோ அந்த இடத்துல மட்டும் டச் பண்ணி விட்டிங்கன்னா போதும். இப்போ வாங்க இந்த டையை வந்து என்னுடைய ஹேரில் அப்ளை பண்ண போகிறேன். எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத பார்த்துடலாம்.